ஒரு எடுத்துக்காட்டு வச்சுக்கிடுமே. இப்ப திருப்பலியில இயேசு சொன்ன வார்த்தை, வாக்குறுதி. நீங்க லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரத்துல 19-20 வசனம். லூக்கா 22 19-20.
பின்பு
நற்கருணை என்கிற அருட்சாதனத்துக்கு இந்த வார்த்தை தான் அடிப்படை, இந்த வாக்குறுதி தான் அடிப்படை. ஒவ்வொரு அருட்சாதனத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தை இருக்கு. அப்போ இந்த வார்த்தையை இயேசு சொன்னார், வாக்குறுதி கொடுத்தார். அதை குருவானவர் சொல்லுகிற போது தூய ஆவியானவர் செயல்படுறார். அது என்ன வார்த்தை வாசிங்க.
அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்கு கொடுக்கப்படும் எனது உடல், எனது நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படுகிற எனது இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை.
பாருங்க, இப்போ இயேசு இந்த வாக்குறுதியும் வார்த்தையும் கொடுத்து நற்கருணையை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த வார்த்தையை குருவானவர் சொல்லுகிற போது தூய ஆவியானவர் அந்த வார்த்தை வழியாக அப்பத்தை இயேசுவின் உடலாக, ரசத்தை இயேசு இரத்தமாக மாற்றுகிறார்.
ஆமென்.
நம்ம திருப்பலியில மூன்று காரியங்கள் எப்படி இயேசுவின் உடலாக இரத்தமாக மாறுது. நீ மற்ற சபைகள்ல வந்து அவங்க இயேசுவின் உடல் ரத்தம் கிடையாது. ஏன்னா மற்ற சபைகள்ல பலி கிடையாது, பலி கிடையாது, விருந்து தான், விருந்து தான். திருப்பலி கிடையாது, ஒரு சபையிலே கிடையாது, கத்தோலிக்க சபையை தவிர. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, விருந்து தான்.
ஆமென். ஆமென்.
அந்த விருந்து என்ன தெரியுமா? இயேசு உடல் ரத்தம் கிடையாது. அந்த விருந்து வந்து திராட்சை ரசம், திராட்சை ஜூஸ் இருக்குல்ல, கிரேப் ஜூஸ். அந்த கிரேப் ஜூஸும் ஒரு அப்பமும் தான் அவங்களுக்கு. அவதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து திருப்பலியிலையும் நம்பிக்கை கிடையாது, இயேசுவின் உடலாக ரத்தமா மாறுது அதுலயும் அவங்களுக்கு திருவிருந்து, திருவிருந்து தான். நான் படிச்சது மட்டும் கிடையாது, ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சு பிரதிஷ்டை விழாவுக்கு போயிருந்தேன். ஏன்னா எங்க பாரிஷ் ஆனால் போயிருந்தேன். அப்போ நிறைய பாஸ்டர்கள் வந்தாங்க, ஐயர்கள்லாம் வந்தாங்க. நான் அப்போ அந்த பிஷப் என்னைய கூப்பிட்டு பக்கத்தில் நின்றுக்கோங்கிட்டார். அவங்க திருவிருந்தில் பக்கத்தில் நின்றுக்கூட பக்கத்தில் நின்றுக்கிட்டேன். அவங்க திருவிருந்து நடக்கு. அந்த திருவிருந்து ஜபங்கள் தொடக்கத்திலிருந்து பார்த்தா சொன்னா நம்ம திருப்பலியில் இருக்கலாம், அதே ஜபந்தான், அதே ஜபந்தான். 1-2 மட்டும் அவுட் ஆஃப் சிலபஸா எடுத்துட்டாங்க.
இந்த இறந்து போனவங்களுக்கு ஜெபிக்கிறது, புனிதர்கள், அதெல்லாம் எடுத்துட்டாங்க, அவுட் ஆஃப் சிலபஸ் எடுத்துட்டாங்க. அப்புறம் விசுவாச பிரமாணம் சொல்றாங்க, நம்ம விசுவாச பிரமாணம். அவங்க சொல்றாங்க கத்தோலிக்க திருச்சபையில் நம்புகிறவங்கிறாங்க. நெசமாக எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. நான் பக்கத்துல இருக்க பாஸ்டர் நைஸா கேட்டேன், பாஸ்டர் இதைத்தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்களும் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் தனித்தனியா சொல்லணும், ஒன்னா வந்துருமா கேட்டேன் அவர்கிட்ட. அவர் உங்களுக்கு இங்கேயும் நக்கலாம் அப்படிங்கிறார். அவர் என்ன பண்றாங்கன்னா முக்கியமானதை மட்டும் எடுத்துட்டு அதே இதை அப்படியே கண்டினியூ பண்றாங்க. திருப்பலியில மட்டும் இல்லைங்க, நம்முடைய திருச்சபையிலேயே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு மற்றதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னமும்.
ஆமென்.
இல்ல கத்தோலிக்க திருச்சபை வேண்டாம், அந்த பிஷப் வைக்கிற தொப்பி உனக்கு எதுக்கு வேணும்? கத்தோலிக்க திருச்சபை வேண்டாம், அவர் வச்சிருக்கிற கோல் உனக்கு எதுக்கு? கத்தோலிக்க திருச்சபை வேண்டாம், இந்த அங்கி உனக்கு எதுக்கு? இந்த ஸ்டோன் உனக்கு எதுக்கு? அப்ப என்னன்னா நாங்க வேணுங்கிறத மட்டும் எடுத்துக்கிடுவோம், மற்றதெல்லாம் எடுத்துக்கிட மாட்டோம். பாவம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
அப்ப என்ன ஆகி போச்சு அதுல கிளைமாக்ஸ் என்ன தெரியுமா? இதெல்லாம் போச்சு பூசை. அப்புறம் எல்லாருக்கும் திருவிருந்து கொடுக்குறாங்க. ஆமா, கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது காலியா போச்சு. நம்மனா என்ன செய்வோம், பெட்டிக்குள்ள இருக்கும் எடுத்து கூடாது கொடுப்போம். அங்க பெட்டி கிடையாதே. ஆமா, உடனே என்ன பண்ணாங்க, ஒரு பாத்திரத்துல அப்படி அந்த பிஷப்கிட்ட கொண்டாந்தாங்க. ம் ம் அப்படின்ட்டு அவ்வளவுதான். எதுக்கு சொல்ல வரோம்னா, அது ஆண்டவருடைய உடலும் கிடையாது, ஆண்டவர் ரத்தமும் கிடையாது. அதே grape juice, blessed grape juice, அவ்வளவுதான். ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட திராட்சை ரசம். அதே அப்பம்தான் ஆசீர்வதிக்கப்பட்ட அப்பம். நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம நம்பிக்கை அவர்களுடைய நம்பிக்கை இல்லை, அவர்களுடைய நம்பிக்கை ஏன்னா அவங்க அருட்சாதனத்தை நம்ப மாட்டாங்க. மற்ற சபையில் அருட்சாதனம் கிடையாது. ஆனால் நம்ம திருப்பலியில எப்போ ஒரு அப்பம் இயேசுவின் உடலாக மாறுது அப்படின்னு சொன்னா மூன்று காரியங்கள். ஒன்று என்னன்னா, குருவானவர் கைகளை உயர்த்தி ஜெபிப்பார். ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியை அனுப்பி இந்த காணிக்கைகளை நீர் புனிதப்படுத்தியருளும். அப்ப தூய ஆவியான இறங்கி வருவார். ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இயேசுவின் வார்த்தையை நாம் திருப்பி அறிக்கையிடுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, அவருடைய வாக்குறுதி பொய்க்காது. அப்ப இயேசுவினுடைய வார்த்தையை திருப்பி சொல்லும் போது, இப்ப வாஸ்தவமே அதை திருப்பி சொல்லும் போது அந்த வார்த்தையை தூய ஆவியானவர் இயேசுவின் உடலாக இரத்தமாக மாற்றுகிறார்.
ஆமென்.
மூன்றாவது, இந்த திருச்சபையின் விசுவாசம். இந்த திருச்சபையின் விசுவாசம், இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்ட விசுவாசம் இருக்கு, 2000 ஆண்டுகளை அறிக்கிற விசுவாசம் இருக்குதே, அந்த விசுவாசம் அப்பத்தை இயேசுவின் உடலாக, ரசத்தை இயேசுவின் இரத்தமாக மாற்றுகிறது.
ஆமென்.
பார்த்தீங்களா? இது யார் செய்யறா? தூய ஆவியானவர் செய்யறாரு.
இயேசு என்கிற அருளை கொடுத்த அதே ஆவியானவர் தான் அந்த இயேசுவின் அருளை அருட்சாதனங்கள் வழியாக கொடுக்கிறார் நமக்கு. அதே மாதிரி ஞானஸ்தானத்துக்கு மத்தேயு 28:19 இயேசு சொன்னார்ல, அந்த அந்த வார்த்தை, அந்த வாக்குறுதி, அந்த வார்த்தையை ஒரு குருவானவர் சொல்லும் போது தூய ஆவியானவர் அந்த வார்த்தை வழியாக நம்மை எல்லாம் கழுவி தூய்மையாக்கி நம்மை ஆண்டவருடைய ஆலயமாக மாற்றுகிறார். மத்தேயு 28:19 என்ன?
எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள்.
பாருங்க, அப்போ நம்ம நினைக்க கூடாது இந்த ஞானஸ்தானம் இதெல்லாம் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன், அப்ப உறுதி பூசுதல் இதெல்லாம் பிஷப் போர்வா இல்ல, இது இயேசு உண்டாக்கியது. இதன் வழியாகவே இயேசு இந்த உலகத்துல நம்முடைய வாழ்வுக்கான அருளை ஆற்றலையும் கொடுக்கிறார். இது ஒரு குருவானவர் செய்யல. இன்னொன்னு திருச்சபை இல்ல, இயேசுவின் வாக்குறுதி. அவர் சொன்னார், தந்தை மகன் தூயாவை திருமுழுக்கு கொடுங்கள், இதை என் நினைவாக செய்யுங்கள், தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை, அதை தூய ஆவியானவர் செயல்படுத்துகிறார். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
அதுல மூன்று அருட்சாதனங்கள் முத்திரையான அருட்சாதனங்கள், உடைக்கப்படாத முத்திரை.
ஆமென்.
மூன்று அருட்சாதனம். ஒண்ணு என்ன? திருமுழுக்கு. திருமுழுக்கு, திருமுழுக்குல பெறுகிற அருள் இழக்கவே முடியாது, இழக்கவே முடியாத முத்திரை ஒன்று.
ஆமென்.
இரண்டாவது உறுதி பூசுதல். மூன்றாவது குருத்துவம். வெளியே போனாலும் இன்னும் ஃபாதர் பெர்க்மான்ஸ் தான். ஏன்னா முத்திரை எடுக்கப்பட முடியாத முத்திரை குட்டப்படுது. மூன்று. மற்றதெல்லாம் நமக்கு மூன்று அருட்சாதனங்கள் நம்ம ஒரே ஒரு முறை தான் பெற முடியும். என்னதெல்லாம்?
திருமணம்,
இல்லைங்க, ஐயோ ஐயோ, வாய்ப்பு இருக்கு தலைவா, வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது மூணாவதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சரிதானா? ஞானஸ்தானம் ஒரே முறை, உறுதி பூசுதல் ஒரே முறை, குருத்துவம் ஒரே முறை. அவ்வளவுதான். இந்த முத்திரை தான். மூணு முத்திரையும் உடைபடாது. ஏன் தெரியுமா? அது ஒரு முறை தான், அது ஒரு முறை தான், ஒரே ஒரு முறை தான். ரெண்டு அருட்சாதனம் நம்ம 3 தடவை 4 தடவை 2 தடவை 5 தடவை வாங்கிக்கலாம். ரெண்டு அருட்சாதனம் என்னதெல்லாம்?
நோயிற் பூசுதல், பாவமன்னிப்பு.
இல்லைங்க, திருமணம், நோயில் பூசுதலும் திருமணம். சரிதானா? ஏன்னா நம்ம ஊர்ல அவஸ்தைன்னு சொல்லுவாங்க. 1970க்கு முன்னாடி வரைக்கும் அது அவஸ்தை தான். என்னன்னா இறந்து போகிறவர்களை தயாரிப்பது. இறந்து போறவர்கள் சீக்கிரம் சாகணும்னு, செத்து போனா மோட்சத்துக்கு போறது தயாரிக்கிறதா அவஸ்தை பூசுதல்.
அவஸ்தை கொடுக்கிறது. 1970 திருத்தந்தை ஆறாம் பவுல் தான் அதை மாத்தினார். ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி இறந்து போனவர்களுக்கு தயாரிக்கிறது இல்ல, இறந்து போகிறவர்களையும் ஆண்டவர் காப்பாற்ற வல்லவர், அவர்களை சுகப்படுத்தணும்.
ஆமென்.
எனவே நோயில் பூசுதல் நம்ம யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, உங்களுள் எவனாவது நோயாளியாக இருந்தால், அது வாசிங்க.
உங்களுள் யாராவது நோயுற்றிருந்தால் திருச்சபையின் மூப்பர்களை அழைத்து வாருங்கள். அவர்கள் ஆண்டவரது பெயரால் அவர் மீது எண்ணெய் பூசி இறைவனிடம் வேண்டுவார்கள்.
பாத்தீங்களா? அப்போ அந்த நோயில் பூசுதல் வருது. இது ரெண்டும் திருமணமும் அதே மாதிரி தான். மனைவி இறந்து போயிட்டாங்க இல்லையா, தவிர்க்க முடியாத காரணத்தில் விவாகரத்து, டைவர்ஸ். இப்போ வாங்குற டைவர்ஸ் இல்லை, தவிர்க்க முடியாத காரணத்தில். அப்பதான் சொல்றேன், ஏன் டைவர்ஸ் அதிகமாகுது தெரியுமா? கடவுளுடைய அருளை நம்பல, கடவுளுடைய அருளோடு ஒத்துழைக்கல. அருட்சாதனமே கிடையாது உனக்கு. ராத்திரி பகலும் IT company, IT company. ஞாயிற்றுக்கிழமை பூசை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை பூசை கிடையாது, பூசைக்கு போறதில்லை. பல வருஷம் கழிச்சு பூசைக்கு வந்ததே கல்யாண பூசைக்கு தான். அதுக்கப்புறம் பூசைக்கு வர்றது உன் பிள்ளை ஞானஸ்தானத்துக்கு வர்றது. அப்புறம் விளங்குமா குடும்பம்? டைவர்ஸ் தான் ஆகும். டைவர்ஸ். நான் இன்னைக்கு சொல்றேன், நீ தினமும் பூசை பாரு, பைபிள் வாசி, பாவ சங்கீதத்துல பண்ணு, டைவர்ஸே வராது, வாய்ப்பே கிடையாது.
ஆமென். ஆமென். ஆமென்.
500% வராது.
ஆமென்.
அமெரிக்காவில் ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க, நான் சொல்லல, அமெரிக்காவில் ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. அருட்சாதனங்கள் பெறக்கூடிய குடும்பங்கள், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற குடும்பங்கள்ல 500% டைவர்ஸ் வராது.
ஆமென்.
அப்ப ஏன் டைவர்ஸ் வருது? கடவுளுடைய அருளோட ஒத்துழைக்கல.
ஆமென்.
திருமணத்தன்று கடவுள் கொடுத்த அருள் என் வீட்டுல எப்பவும் கூரையில இருக்குது, எனக்காக காத்திருக்கு. நான் கொஞ்சம் இறங்கி போய் ஆண்டவரே உம் அருள் செயல்படட்டும், ஆண்டவரே உம்முடைய அடிமை உம்முடைய வார்த்தையின்படி ஆகட்டும் சொன்னா அந்த அருள் எனக்கு வெற்றியை தரும்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
அப்ப இதுல ரெண்டு காரியம் நம்ம கவனிக்கணும். ஒண்ணு என்னன்னா, இந்த தூய ஆவியானவர் புறநிலை அகநிலை ரெண்டு வகையில செயல்படுதார். புறநிலை அகநிலை, இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு அருட்சாதனத்திலே. இந்த புறநிலையில என்ன அப்படின்னா, ஏன்னா அருட்சாதனங்களுக்கு எப்படி கடவுளுடைய வார்த்தை அடிப்படையோ அதே மாதிரி பொருட்களும் முக்கியம். தண்ணி, எண்ணெய், அப்பம், ரசம். ஏன்னா இயேசுவே அப்படித்தானே பயன்படுத்தினாரு. நீ சுகமாகணும்னு சொன்னாரு, ஆனா என்ன செய்றாரு? உமிழ் நீரை எடுத்து சேத்துல வச்சு அப்புறம் எடுத்து பூசினார். பொருளை யூஸ் பண்றாரு. அதனாலதான் இயேசு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
இது என்னன்னா, புறநிலையில என்ன அப்படின்னா, அருட்சாதனத்தை நிறைவேற்றுகிறவர் இல்ல திருப்பணியாளர். அது பொதுநிலையினரோ குருவானோ இல்ல பொதுநிலை ஞானஸ்தானம் கொடுக்கலாம் அவசரத்துக்கு. அப்போ திருப்பணியாளர் அவருடைய தகுதியை பொறுத்து அருட்சாதனம் பாதிக்கப்படாது. திருப்பணியாளருடைய தகுதி இன்மை இருந்தாலும் அருட்சாதனம் என்பது அது வேலிட், அது நிறைவானது, அது நிறைவானது. ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், நல்ல ஃபாதர்கிட்ட பூசை பார்க்கணும்னு நினைப்போம். நல்ல ஃபாதர் பூசை வச்சா தான் அங்க ஆண்டவருடைய உடல் ரத்தம். ஒரு மாதிரி மோசமான, எப்படி தான் கணக்கு பண்றாங்களா நல்ல ஃபாதர் மோசமான ஃபாதர். அதுல வந்து ஆண்டவருடைய திருவுடல் ரத்தம் மாறாது. ஐயோ இவர்கிட்டயா போய் ஞானஸ்தானம் கொடுக்கறது என் பிள்ளைக்கு? கிடையாது. எந்த திருப்பணியாளராக இருந்தாலும் அது திருப்பணியாளர் சார்ந்ததல்ல, அது தூய ஆவியானவர் சார்ந்தது.
ஆமென்.
இயேசுவின் வாக்குறுதியை ஒரு திருப்பணியாளர் செய்யும் போது, உச்சரிக்கும் போது, அறிக்கையிடும் போது தூய ஆவியானவர் அந்த அருளை பெற்றுக் கொடுக்கிறார், அந்த அருளை நமக்கு தருகிறார். அல்லேலூயா. இது புறநிலையில, இது புறநிலையில அருட்சாதனம் இன்வேலிடே கிடையாது, வேலிட்.
அல்லேலூயா.
யார் எப்படிப்பட்டவர் நிறைவேற்றினாலும், அவர் நல்லவரா கெட்டவரா மோசமா அதை பத்தி கவலை இல்லை, ஆனால் கடவுளுடைய அருள் செயல்படும். இரண்டாவது என்னன்னா அகநிலை. அந்த அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்ட, அதான் ரொம்ப முக்கியமானது. த ரிசிபியன்ட், யார் அருட்சாதனத்தை பெற்றுக்கொள்கிறோம் அவருடைய தகுதி முக்கியமானது. நீங்க தகுதி இல்லாம பெற்றீங்கன்னா உங்களுக்கு அருள் கிடைக்காது. அது தகுதினா என்ன? ஒண்ணு விசுவாசம். விசுவாசம், அந்த அருட்சாதனத்தின் மீதும் அருளாளர் இயேசுவின் மீதும் விசுவாசம் ஒண்ணு முக்கியமானது. இரண்டாவது தயாரிப்பு, அதற்கான தயாரிப்பு. மூன்றாவது அன்பு, உண்மையான அன்பு. இயேசுவின் மீதும் அன்பு, நம்முடைய சகோதர சகோதரிகள் மீதும் அன்பு. இது இல்லைன்னா அருட்சாதன வழியாக உங்களுக்கு அருள் கிடைக்காது. அதனாலதான் இவ்வளவு திருப்பலி பார்த்து ஒண்ணும் நடக்கிறதா. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் உறுதி புஸ்தகம் வாங்கத்தானே செய்றாங்க. தூய ஆவியை விட தீய ஆவி தான் நிறைய இருக்கு. ஏன்னா உறுதி புஸ்தகம் எப்படி பசங்க வாங்குறான்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஃபாதர் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, அடுத்த மாசம் ஆயர் வரப்போறாரு, அதுக்கு முன்னாடி எல்லாம் தயாரிக்க வாங்க. ஒரு மாசமா கிளாஸ் நடக்க வரமாட்டாங்க. கடைசி 2 நாளைக்கு முன்னாடி ஃபாதர் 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 ஃபாதர், என் பையன் இப்பதான் வந்திருக்கான் father, please father please father, அடுத்து பிஷப் எப்போ வருவான்னு தெரியாது, ப்ளீஸ் ஃபாதர் சேர்த்துக்கோங்க ஃபாதர். சேர்க்க முடியாது, ஒரு மாசமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் என்ன பைத்தியக்காரனா? சேர்த்துக்கோங்க ஃபாதர், சேர்த்துக்கோங்க ஃபாதர்.
என்னத்தையோ சொல்லி சம்மதிக்க வச்சிருவாங்க. அது என்னத்தையோ நான் எதுவும் சொல்ல விரும்பல, சம்மதிக்க வச்சிருவாங்க, என்னத்தையும் சம்மதிக்க வச்சிருவாங்க. 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு அவனும் வெள்ளை ட்ரெஸ் போட்டு வந்து அவனும் முழங்கால் போட்டு வாங்கிட்டு போயிடுவான். அப்ப தூய ஆவியானவர் கிடைக்குமா அவனுக்கு? கிடைக்காது. ஏன்னு கேட்டா விசுவாசம் இல்லை, தயாரிப்பு இல்லை, உண்மையான அன்பு இல்லை. அப்ப தயாரிப்பு முக்கியம். அது நற்கருணை வாங்க போனாலும் சரிதான், பாவ சங்கீர்த்தனத்துக்கு போனாலும் சரிதான், என்னுடைய தகுதியை பொறுத்து, என்னுடைய தயாரிப்பை பொறுத்து தான் அருள் எனக்கு கிடைக்கும். ஏன்னா கேரளாவில் ஒரு சகோதரர் இப்போ முழு நேர ஊழியராக இருக்கிறாங்க, முழு நேர ஊழியராக இருக்கிறார். அவருக்கு வந்து இழப்பு நோய், வீசிங், சுவாச பிரச்சனை, வீசிங் ப்ராப்ளம். இப்போ ரொம்ப முடியாமல் போய் நைட்டில் உயிருக்கு போராடக்கூடிய சூழல் பக்கத்தில் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. அங்கே நர்ஸு தான் இருந்தாங்க. நர்ஸ் ஒரு ஊசியை போட்டாங்க. வீட்டுக்கு வந்து 2 கண்ணும் பார்வை இல்லாமல் போயிட்டு, 2 கண்ணும் தெரியல. பெரிய ஆஸ்பத்திரிக்கு தூக்கி கொண்டு போனாங்க. அப்போ டாக்டர் சொல்லிட்டாங்க, வேற ஊசி போட்டதுனால சைடு எஃபெக்டும் கண் பார்வை போயிடுச்சு, வருமா வராதா தெரியல. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளமாயிடுச்சு, பூரா கொப்பளம். ட்ரெஸ்ஸே போட முடியாது, ட்ரெஸ்ஸை போட்டால் ஒட்டிக்கிடும், உடம்பு பூரா கொப்பளம். டாக்டர் சொல்லிட்டாங்க ரத்தத்தில் எல்லாம் கலந்து போச்சு, இது ரொம்ப கஷ்டம், 3 நாள் தான் டைம், 3 நாள் தான் டைம். ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு எல்லாம் பிரச்சனையாகும். பெரிய ஆஸ்பத்திரி ஒன்றும் செய்ய முடியான்ட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், அவங்க அம்மா டைமா நான் பாவ சங்கீர்த்தனம் பண்ணணுமா? ஏன்னா 3 நாள்னு சொல்லிட்டாங்க, பாவ சங்கீர்த்தனம் பண்ணணும். ஒன்று ஒரு ஃபாதரை ஏற்பாடு பண்ணாங்க, பாவ சங்கீர்த்தனம் பண்ணாங்க, போயிட்டாங்க. அடுத்த நாள் சொன்னார், எனக்கு நற்கருணை வேணும், நற்கருணை கொண்டாட சொல்லுங்க. ஒரு குருவானவர் வந்து அந்த ஆஸ்பத்திரியில் ட்ரெஸ்ஸு போட முடியாமல் வாழை இலையை மேலேயும் கீழேயும் மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா பூரா கொப்பளம். அவர் வந்து குருவானவர் வந்து நற்கருணை கொடுக்குறாரு. நற்கருணை வாங்கி உள்ளே போக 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 கண் பார்வை தெரிஞ்சிருச்சு, கொப்பளமெல்லாம் ஆறிட்டு.
ஆமென்.
20 டாக்டர் வந்து கேட்காங்க, என்ன ஆச்சு, எப்படி இது, எப்படி? நற்கருணை என்கிற அருட்சாதனத்துல எனக்கு சுகம் தேவைப்பட்டுச்சு, வாழ்வு தேவை, மன்னிப்பு, அதை ஆண்டவர் அருளாக கொடுத்தார்.
ஆமென். ஆமென்.
காரணம் என்ன தெரியுமா? அவன் தகுதி உள்ளவனாய் ஆக்கினான். விசுவாசம் அதிகமாச்சு, பாவ சங்கீர்த்தனம் பண்ணி மன்னிப்பு கேட்டான், அன்பு எல்லாம் சேர்ந்து வரும்போது ஆண்டவர் அருட்சாதனத்தை கிடைக்கிறதெல்லாம் அவன் பெற்றுக்கொண்டான். பெற்றுக்கொள்களுடைய தகுதி தான் முக்கியமானது, பெற்றுக்கொள்ளுடைய மனநிலை முக்கியமானது. அதை பொறுத்து தான் கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அருள் சாதனத்துக்கு விளக்க சொல்லுவாங்க, காண முடியாத அருளை காண்கின்ற அடையாளங்கள் வழியாக பெற்றுக்கொள்ளும். ஆங்கிலத்தில் வந்து Visible sign, invisible grace. Invisible grace through visible sign, காண்கின்ற அடையாளம். ஏன்னா மனுஷன் அடையாளத்தின்படி தானே இருக்கும். பைக் ஓட்டிட்டு போறோம், சிவப்பு லைட் எரியுது, இப்போ என்ன அர்த்தம்? நில். சிவப்புக்கும் நிக்கிறதுக்கும் சம்பந்தம் உண்டா? ஆனா அந்த சிகப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? நில். அடையாளம், அடையாளம். இல்லை நீங்க ஒரு பொண்ணுகிட்ட போய் ரோஸ் கொடுக்குறீங்க, ரோஸ் பூ கொடுக்குறீங்க, ஒரு ரோஸ் பூ கொடுக்குறீங்க, இது வரைக்கும் கொடுத்ததில்லை, கொடுக்குறீங்க, ஒரு ரோஸை கொடுக்குறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? I love you. ரோஸில் எழுதியிருக்கா I love யூன்னு, அது ஒரு அடையாளம். அது ஒரு அடையாளம். ஆனா அதனால என்ன அர்த்தம்? நான் உன்னை அன்பு செய்கிறேன். அதே மாதிரி தான் அடையாளம் தண்ணியா இருக்கலாம், அடையாளம் எண்ணெயா இருக்கலாம். ஆனால் அந்த அடையாளத்தை குறித்து காட்டக்கூடிய அருளை நமக்கு கொடுக்குது. அருள்னா என்ன? இப்ப அருட்சாதனம்னா காண முடியாத கடவுளுடைய அருளை காண்கின்ற அடையாளங்கள் வழியாக பெற்றுக்கொள்கிறோம். விசிபிள் சைன், இன்விசிபிள் கிரேஸ். சரிதானா? அருள்னா என்ன? நான் சொன்னேன், இயேசு மனு உரு எடுத்த போதுதான் அருள் வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அருள், இறை இயல்பு மனித இயல்பில் பங்கேற்பதுதான் அருள். இப்ப கடவுளாய் இருந்தவர் மனிதனாக வந்தார்.
ஆமென்.
கடவுளுடைய இயல்பு மனித இயல்பில் வந்து இயேசு கடவுளும் மனிதனுமானார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கடவுளும் ஃபர்ஸ்ட் டைம் உலக வரலாற்றில் முதல் முறையாக கடவுளும் மனிதனுமாக, கடவுளுடைய இயல்பு மனித இயல்பு கலந்து, Participation of divine grace in participation of divine life in human life. நம்முடைய வாழ்க்கையில கடவுளுடைய அருள் இல்லாம வாழ முடியாது. அப்ப என்ன ஆகுது? இறை இயல்பு, இறை அருள் எனக்குள்ளே பங்கேற்கும் போது நான் அவருடைய அருளை பெறுகிறேன். இறை இயல்பு மனித இயல்பில் பங்கேற்பதுதான் அருள். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போறவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. அப்போ ஞானஸ்தானம் எல்லாம் அருட்சாதனம். அப்ப என்ன அருள் இருக்காது. அப்ப நமக்கு என்னைய நான் சொல்றேன், உங்களை நீங்க சொல்லணும்னா அருட்சாதனத்தை தேடுறேனா? இப்ப ஞானஸ்தானம் உங்களுக்கு தேவையில்லை, உறுதி பூசல் தேவையில்லை, பெற்றுக்கொண்டீங்க, சரியா? ரெண்டு அருட்சாதனம் தான் எப்பனாலும் பெற்றுக்கொள்ளலாம், டெய்லி பெற்றுக்கொள்ளலாம். ஒன்னு ஒப்புரவு, இன்னொன்னு நற்கருணை. ஒப்புரவு என்னை தூய்மையாக மாற்றுகிறது, புனிதராக மாற்றுகிறது. நற்கருணை நான் தூய்மையாக வாழ எனக்கு வாழ்வு ஆற்றலும் கொடுக்கிறது.
ஆமென்.
இந்த ரெண்டு சும்மா இயேசு உண்டாக்கல எதையுமே, திருச்சபை சும்மா எதையும் பின்பற்றல. இந்த ரெண்டு அருட்சாதனம், நீ டெய்லி புனிதனாகலாம், நீ டெய்லி தூய வாழ்வுல வாழலாம். இந்த ரெண்டு அருட்சாதனம் இருக்கு பாத்தீங்களா? நான் தனிப்பட்ட முறையில அருட்சாதன வாழ்க்கையிலிருந்து தூரமா போயிட்டேனா?
நான் அதை தேடாமல் இருக்கிறேனா? அப்போ என்ன அர்த்தம்? இதான் சரியான நேரம் எனக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை. நீ அருளை இழந்துக்கிட்டே போற, உன் வண்டி சீக்கிரம் ஆஃப் ஆயிரும், உன் வண்டி சீக்கிரம் ஆஃப் ஆயிரும். அப்போ அந்த அருளை நான் இன்னும் அடிக்கடி, எந்த அருட்சாதனம் எனக்கு அடிக்கடி கொடுக்கப்படுகிறதோ இன்னும் அடிக்கடி போவேன், அடிக்கடி அருளை பெற்றுக்கொள்வேன். இப்போ பாவ சங்கீர்த்தனம் நான் 6 மாசத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு நினைத்தான் உன்னுடைய ஆன்மா மழுங்கி போயிடுச்சுன்னு அர்த்தம். உனக்கு எதுவுமே பாவமா தெரியல, அது ஒரு ஆபத்தான அறிகுறி. போய் பாவ சங்கீர்த்தனம் பண்ணதுக்கு என்ன பாவம் பண்ணிட்டேனா, இப்போ என்ன அர்த்தம்? ரொம்ப டேஞ்சரா இருக்குல்ல, ரொம்ப டேஞ்சர்னு அர்த்தம். இல்லை உனக்கு சின்ன சின்ன பாவம் ஞாபகம். அது இன்னைக்கு நாளைக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு நாளைக்கு நீங்க பாவ சங்கீர்த்தனம் பண்றதா இருந்தா ஒரு பொது பாவ சங்கீர்த்தனம் பண்ணுங்க. உங்க வாழ்நாள் பாவ சங்கீர்த்தனம். நிறைய விஷயம் சொல்லாம விட்டுருப்போம், நிறைய விஷயம் மறந்து போயிருப்போம். நீங்க கேளுங்க, ஆண்டவர் சொல்வார். நீங்க பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் பொது பாவ சங்கீர்த்தனம் பண்ணலைன்னா அதை பண்ணுங்க. பூரா நோட்டு போட்டு எழுதுங்க. எதெல்லாம் பாவ சங்கீதம் சொல்லாம விட்டுருக்கிறீங்க, எதெல்லாம் மறந்து போயிருக்கிறீங்க அத்தனையும். ஏன்னா எந்த பாவத்தை மறந்தமோ அதுதான் நமக்கு எதிராக வந்து நிற்கும் நடுத்தீர்ப்புல. இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்க. உங்க வீட்டுக்காரரை விட அவர் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். உங்க அப்பா அம்மாவோட சோ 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 அண்டர்ஸ்டாண்டிங். அவரை மாதிரி புரிந்து கொண்ட ஒரு உலகத்துல யாருமே யாருமே இல்லை, யாருமே இல்லை.
ஆமென்.
அவர் is super man. அதெல்லாம் அவரை மேடு மேனுங்கிறாங்க. புனித ஃபௌஸ்தீனா வந்து is a divine லுனாட்டிக்னு சொல்றாங்க. சரியா? ஒரு தெய்வீக கிறுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க என்ன பண்ணாலும் உங்க பின்னாடியே வராருல. அப்ப என்ன சொல்ல, கிறுக்குன்னு தானே சொல்லுவான். நீ என்ன பண்ணாலும் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை விலக மாட்டேன், இல்ல கிறுக்குன்னு தான் அவரை சொல்லுவாங்க. He so understanding. Hallelujah.
Hallelujah.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
அப்போ நீங்களும் உங்க குடும்பமும் அருட்சாதன வாழ்க்கையில வளரணும். இன்னைக்கு பெரிய சேலஞ்ச். உங்க பிள்ளைகள் பாவ சங்கீர்த்தனம் பண்றாங்களா, திருப்பலிக்கு அடிக்கடி போறாங்களா, அதை நீங்க செக் பண்ணிக்கிட்டு, யாருன்னு உறுதி பூசல் வீட்டில் வாங்காம இருக்காங்களா, ஞானஸ்தானம் வாங்காம இருக்காங்களா, இது நம்முடைய கத்தோலிக்க கடமை. ஏன்னா கிறிஸ்துவ வாழ்வு என்கிற மரம், கிறிஸ்துவ வாழ்வு என்கிற மரம் இந்த அருட்சாதனங்களால தான் முளைச்சி வளர்ந்து பலன் கொடுக்கும். இந்த கிறிஸ்துவ வாழ்வுங்கிற மரம் வளர்றதுக்கு தான் அருட்சாதனங்கள். அது இல்லைன்னா வாழ்வு இருக்காது. கிறிஸ்துவ வாழ்வு இல்லைன்னா உலக வாழ்வும் நமக்கு கஷ்டம்தான். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித சூசையப்பரே.